ஹரஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். சிம்மம் ராசி ஆகஸ்ட் மாதம் 2024 வருஷத்துக்கான மாத பலன்களை பார்ப்போம். சிம்ம ராசி ஆகஸ்ட் மாதம் 2024க்கான மாத பலன், சரிங்களா? இந்த மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு 10ஆம் வீட்டில் குரு செவ்வாய் இருக்கும் பட்சத்தில் சில கிரகங்களின் தாக்கம் இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் ஃபுல்லாக சிந்தனைகள் சிதறும். புரியுதுங்களா? சிந்தனைகள், எந்த விதமான சிந்தனைகள் இருந்தாலும் அது சிதறும். அதனால் இந்த மாதம் 4வது வாரம் குறிப்பிட்ட தேதி பார்த்தீங்கன்னா 22, 23, 24 தேதிகளில் கொஞ்சம் கவனமுடன் இருங்க, சரிங்களா? உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். சிம்ம ராசிக்காரர்கள் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 22, 23 தேதி, அதாவது குறிப்பாக 4வது வாரம் கொஞ்சம் கவனமுடன் இருங்க எல்லா விஷயத்திலையுமே, சரியா? இப்போ விஷயத்துக்கு வருவோம். உங்கள் பணியை திறம்பட முடிக்க உங்கள் அனுபவம் மற்றும் ஆற்றல் நிலைகளை சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க, சரிங்களா? இந்த மாதம் ஃபுல்லாக உங்கள் திட்டங்களில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் இருக்கும். அதாவது எது மாதிரியான பிளான் பண்ணாலும் அது முன்னேற்றம், சிறிய முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும். உங்கள் பணித்துறையில் நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ பல்வேறு சாதனைகளை ஏற்படுத்தும் விதமாக மேலதிகாரிகளின் தொடர்ச்சியான ஆதரவு உங்களுக்கு அவ்வப்போது கிடைக்கும். தொழில் இலக்குகளை முன்னோக்கி நகர்த்துங்க, சரிங்களா? அதுக்கான உதவுவார்கள் முன் வருவார்கள். மாத தொடக்கத்தில் சுக்கிரனும் புதனும் 7வது வீட்டில் பார்வையை இருப்பதால் தொழில்களுக்கு சாதகமான காலகட்டத்தை உருவாக்கும். வக்ரசனி இந்த மாதம் முழுவதும் 7ஆம் வீட்டில் நீடிப்பதால் வியாபாரத்தில் நடைமுறை சவால்கள் அதிகரிக்கும். தொழிலில் வேலை சம்பந்தமான பிரச்சனைகளும் ஏற்படலாம். 5ஆம் வீட்டின் அதிபதியான குரு 10ஆம் வீட்டில் இந்த மாதம் முழுவதும் இருப்பார். நீங்கள் கல்வியை தொடரும் பட்சத்தில் கேம்பஸ் இன்டர்வியூ அந்த மாதிரி இடங்களில் நீங்கள் பயணம் செய்யும்போது பல வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயம் அதிக என்ன சொல்கிறது, அதிக ஒரு பெரிய கிஃப்டாகவே நிறைய விஷயம் உங்களுக்கு வாய்ப்புகள் அமையும், சரியா? சிறந்த வேலை நிலைக்கு ஒரு அதிகாரியாக, ஒரு அலுவலராக தேர்ந்தெடுக்கப்படுவீங்க. கடின உழைப்புடன் முன்னேற வேண்டிய நேரம் இதுவாக இருக்கும். இதனால் உங்கள் துறையில் நல்ல பலன்கள் உண்டாகும். இரண்டாவது வீட்டில் கேது நிலைப்பாடு இரண்டு அர்த்தங்களை கொண்ட விஷயங்களை பேச உங்களை அனுமதிக்கும் மற்றும் உங்களுக்கு முன்னால் இருப்பவர்கள் உங்கள் பேச்சுகளை தவறாக புரிந்து கொள்ளலாம். உங்கள் வார்த்தைகளை தவறாக புரிந்து கொள்வதால் குடும்ப சூழ்நிலையில் தொந்தரவு செய்யக்கூடும். இது உங்கள் வேலையாக இருக்கட்டும், உங்கள் குடும்பமாக இருக்கட்டும், கொஞ்சம் பார்த்து பேசுங்க எதுவாக இருந்தாலும், சரியா? இது உங்கள் குடும்ப உறவில் ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தும். மாத தொடக்கத்தில் புதனும் சுக்கிரனும் முதல் வீட்டில் அமர்வதால் உங்கள் குடும்ப உறவில் ஒட்டுமொத்த நல்ல விஷயங்கள் உயரும் அல்லது தாழ்வு நிலைக்கு போகும். இந்த ஜாதகக்காரர்களின் இதயங்களில் அன்பு இருக்கும். எனவே நீங்கள் உங்களுடைய துணைக்கு அன்பை வெளிப்படுத்த விரும்புனீங்கன்னா மாதத்தின் தொடக்கத்தில் புதன் மற்றும் சுக்கிரன் ஏழாவது வீட்டில் தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க. சரிங்களா? நீங்கள் அன்பை வெளிப்படுத்தணும்னாலே அது தாக்கத்தை ஏற்படுத்திடும். சரியா? அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. சரியா? அப்புறம் பார்த்தீங்கன்னா புரிஞ்சிக்க மாட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை, கொஞ்சம் லேட்டாக புரிஞ்சுப்பாங்க. அதனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க, நீங்கள் பாசிட்டிவாகவே செயல்படுங்க. சரியா? மேலும் வக்ரசனி ஏழாவது வீட்டில் நிலை நிறுத்தப்படுவதால் உங்கள் வாழ்க்கை துணை வாழ்க்கையில் கொள்கையில் உறுதியாக இருப்பார். அதாவது நீங்கள் ஒரு பக்கம் ட்ராவல் பண்ணீங்கன்னா அவர் ஒரு பக்கம் ட்ராவல் பண்ணுவாங்க. அவர் வச்ச கொள்கை தான் கரெக்டு அப்படின்வாங்க. ஸோ அதனால் இன்பேலன்ஸாக கொஞ்சம் போங்க. சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கை, இப்போ அதாவது புதுசாக திருமணம் பண்ணுறவங்க திருமண வாழ்க்கை அப்படின்னும்போது அதை சரியான முறையில் கையால் கற்றுக்கிடுங்க. சரியா? உங்களோட திருமண வாழ்க்கையே நீங்கள் ஹேண்டில் பண்ணுற விதம் கொஞ்சம் ஆரம்ப நிலையில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லைன்னா வார்த்தை தடிமானங்கள் அடிக்கடி வந்து உங்கள் மேலேயே விழும். சரியா? 12ஆம் வீட்டில் சூரியன் இருப்பதால் அதிகப்படியான செலவுகள் நிச்சயம் உங்களுக்கு அதிகரிக்கும். 8ஆம் வீட்டில் ராகுவின் நிலை மாறாத செலவுகளுக்கு வழிவகுக்கும். இந்த செலவுகளை ஜாதகக்காரர்களை நிதி நிலையில எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தலாம். பண பற்றாக்குறையால் முக்கியமான திட்டங்களை நிறுத்த வேண்டியிருக்கும். மேலும் திரட்டப்பட்ட பணத்தை நீங்களே செலவழிக்க முயற்சி செய்வீங்க. இது தனிநபர்களுக்கு நல்ல நிலை இருக்காது. உங்கள் செலவினங்களை முக்கியமான செலவுகளுக்கு மட்டுமே செய்ய முயற்சிங்க. இதனால் மற்ற செலவுகளை குறையுங்க. உங்கள் ராசி அதிபதியான சூரியன் மாத தொடக்கத்தில் 12ஆம் வீட்டில் அமர்வதால் வக்ரசனி முதல் வீட்டில் பார்வை செலுத்துவதால் உடல்நிலையில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படலாம். நீங்கள் எளிதாக கவனிக்கக்கூடிய உடல்நல பிரச்சனைகள், அதாவது குறிப்பாக கண் சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். சரிங்களா? ஆகையால் இது மட்டும் இல்லை, அதாவது ஒட்டுமொத்த உடல் பிரச்சனைகளும், குறிப்பாக நான் சொல்கிறது கண், வயிறு, அதாவது இடுப்புக்கு மேலே பிரச்சனைகள் நிச்சயம் வரலாம். ஆகையால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சரியா? இந்த மாதம் உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை வழிபடுங்க. சரியா? சூரிய பகவானை வழிபடுங்க. நிறைய விஷயம் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதனால் உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வம், குலதெய்வம் நீங்கள் வசிக்கும் பகுதியில் இருக்கிற பட்சத்தில் போய் இறைவனை நினைத்து சிறிது நேரம் அவருடன் உரையாடுங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நிறைய விஷயங்களில் துணையாக இருக்கும். நீங்கள் வணங்குற கடவுள் உங்கள் இருக்கரம் பற்றி நல்வழிப்படுத்துவார். சரியா? முடிந்த அளவுக்கு நீங்கள் ஆன்மீக சேவைக்கு நன்கொடை அளியுங்க. ஆன்மீக சேவைக்கு நன்கொடை அளியுங்க. அது 1000 ரூபா காசாக கூட இருக்கட்டும். 1 லட்சம் செலவு பண்ணி என்னால் ஃபங்க்ஷன் பண்ண முடியல அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஏதோ ஒரு ஆன்மீக சேவைக்கு உங்களால் இயன்ற ஒரு 1000 ரூபாய் காணிக்கையாவது உங்கள் மனம் உவந்து செலுத்துங்க. நிறைய விஷயம் உங்களுக்கு பாசிட்டிவாக அமையும். சரியா? செஞ்சு பாருங்களேன், செஞ்சு பாருங்கள். நிறைய விஷயம் உங்களுக்கு பாசிட்டிவாக அமையும். எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. கடவுள் உங்களோடு துணை இருப்பார். சரிங்களா? இறைவனை நினைங்க. இறைவனை நினைக்க நினைக்க தான் நிறைய விஷயம் உங்களுக்கு சாதகமாக அமையும். சரியா? திரும்பவும் சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு சில சில பயணங்களை தவிருங்க. சில பயணங்களை தவிருங்க. சிம்ம ராசிக்காரர்கள் நெடுந்தூரம் பயணமெல்லாம் வேண்டாம். சரியா? நல்லதுக்காகத்தான் சொல்கிறோம். கடவுள் துணை இருக்காரு, அதை மட்டும் நம்புங்க. குறிப்பிட்டு 4வது வாரம் முன்னையே சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த மாதம் பல சிந்தனைகள் சிதற வாய்ப்பு உண்டு. ஆகையால் 4வது வாரம் குறிப்பாக 22, 23, 24 தேதிகளில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சரிங்களா? நல்லதே நடக்கும். எதை பற்றியும் கவலை வேண்டாம். கடவுள் உங்களோடு துணை இருப்பார். வாழ்க வளமுடன்.